Welcome to KRR kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக உடனடியாக செய்கிற மாதிரி appam recipe தான் பார்க்க போகிறோம். இந்த appam பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவு பயன்படுத்தி ஒரு 10 நிமிஷத்தில் ரொம்ப சுவையாக ஈஸியாக செஞ்சிடலாம். இதே அப்பத்தை பார்த்திங்கன்னா அரிசி ஊற வச்சு அரைச்சியும் செய்வாங்க. அந்த ரெசிபி வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவை பயன்படுத்தி ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் ஒன்றுக்கு ஒன்றே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க இந்த appam recipe எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் இடிச்சிட்டு அளந்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இது நல்லா கரைச்சி எடுத்துக்குவோம். நம்ம வெல்லம் வந்து பாகுபதம்லாம் தேவையில்லை, கரைச்சி எடுத்தால் மட்டும் போதும். வெல்லம் நல்லா கரையட்டும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அதை நல்லா வடிகட்டி தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அதனால் கரைச்சி மட்டும் எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இதை வந்து கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ வெள்ளை தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம appam எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ appam செய்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த சைஸில் 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். பூவம்பழம் சேர்க்கும் போது நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். 2 பழம் சேர்த்துருக்கேன். அது இல்லைன்னா நீங்கள் உங்கள்கிட்ட எந்த பழம் இருக்கோ அந்த பழம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் இடியப்ப மாவு, கடையில் வாங்கின அரிசி மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். எது இருக்கோ அதை எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவு பார்த்திங்கன்னா அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்குங்க. இது சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அப்பமும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக சேர்க்குறது தான். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்குவோம். அதில் பாருங்கள் நல்ல தூசு மண்ணெல்லாம் இருக்கும். அதனால தான் கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கணும். சுத்தமான வெல்லம் அப்படின்னாக்கா நீங்கள் அப்படியே கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் திக்கான பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்குங்க. ஒரேடியாக தண்ணி சேர்த்து தண்ணியாக்கிட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது போல் திக்கான மாவாக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ மாவோட பக்குவம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு நீங்கள் திக்காக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிக்சி ஜார் கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிகமான அளவு சேர்க்கக்கூடாது.
இப்போ தண்ணி கழுவி சேர்த்துட்டேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடாப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் இனிப்பு சுவையை எடுத்து கொடுக்கறதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒத்தாப்பில் கலந்து விட்டுக்குங்க. அந்த தண்ணி மாவு எல்லாம் நல்லா கலந்து வர அளவுக்கு நல்லா ஒத்தாப்பில் கலந்து எடுத்துக்குங்க. மாவில் பார்த்திங்கன்னா அதிகமான அளவு தண்ணி சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் திக்கான பக்குவத்துக்கு இருக்கும் போது தான் நமக்கு வந்து அப்பம் நல்லா குண்டாக புசு புசுன்னு வரும். அதனால் மாவு பக்குவத்துக்கு பார்த்துக்குங்க. கலக்கும் போது தண்ணி சேர்த்துடாமல் இது போல் பொறுமையாக நல்லா கலந்து எடுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒத்தாப்பில் கலந்து எடுத்துட்டேன். நமக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். அது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு 2 டீஸ்பூன் நெய்யில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காயை வறுத்துட்டு பல்லு பல்லாக கட் பண்ணி அதை நல்லா வறுத்துட்டு சேர்க்குறேன். இது சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். நல்லா தேங்காய் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம நெய்யில் வறுத்து சேர்க்கும் போது டேஸ்ட்டு இன்னுமே சூப்பராக இருக்குங்க. இப்போ தேங்காய் சேர்த்தும் பார்த்திங்கன்னா நல்லா எல்லா மாவு கூடயும் கலந்து வர மாதிரி நல்லா ஒத்தாப்பில் கலந்து எடுத்துக்குங்க. இப்போ நமக்கு வந்து அப்ப மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவு பார்த்திங்கன்னா நீங்கள் எண்ணெயில் டைரெக்டாக ஊற்றி கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பணியாரக்கல்லில் தான் ஊற்றி எடுக்க போகிறேன். பணியாரக்கல்லில் ஊற்றும் போது பார்த்திங்கன்னா நல்லா குண்டு குண்டாக புசு புசுன்னு இருக்கும். அதே அளவுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு எண்ணெய் ரொம்ப ஆகாது. நான் இன்றைக்கி எண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுருக்கேன். அதில் தான் ஒரு அரை அரை டீஸ்பூன் குழி எல்லாத்துலேயும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதை வந்து வெறும் நெய்யில் கூட செய்யலாம், அப்படி இல்லைன்னா எண்ணெயில் கூட செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த டேஸ்ட்டு பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ நான் மாவு ஊற்றும் போது தெரியும் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. இந்த பக்குவத்துக்கு மாவு ரெடி பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ எல்லா குழியிலையும் ஊற்றிக்கிட்டேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு பார்த்திங்கன்னா அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வைங்க. நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் மறுபக்கம் திருப்பி போட்டுக்குவோம். நல்லா வெந்ததுக்கப்புறம் அதாவே அழகாக திருப்புறதுக்கு ஈஸியாக வருங்க. அப்பப்போ பாருங்க நல்லா உப்பி புசு புசுன்னு வந்திருக்கு பாருங்க. இப்போ மறுபக்கம் திருப்பி போட்டு இன்னொரு 3 நிமிஷத்துக்கு வேக வச்சாலே போதும், நல்லா சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ appam பாருங்கள் நல்லா 2 பக்கமும் வெந்து வந்துருச்சு. ரொம்ப அருமையாக சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் நல்லா எந்த அளவுக்கு குண்டு குண்டாக புசு புசுன்னு இருக்கு பாருங்கள். அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க.
இப்போ இதே போல் மீதம் இருக்கிறது எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்கிறேன். இப்போ எடுத்து அமைக்க காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம எண்ணெயும் நெய்யும் கலந்து ஊற்றிருக்கிறதுனால பார்த்திங்கன்னா சாப்பிட சாப்பிட திகட்டாது, ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. வெறும் நெய்யில் செய்யும் போது தான் நமக்கு திகட்டும். இது போல் கலந்து செய்யும் போது பார்த்திங்கன்னா திகட்டாது, நிறைய சாப்பிட்லாம். டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் வீட்டில் அரிசி மாவு இருந்தால் போதும், இந்த அப்பம் நம்ம ரெடி பண்ணிடலாம் உடனே. நீங்களும் இந்த அப்பம் ரெசிபியை நான் இன்றைக்கி சொன்னது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KRR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறொரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.